வாங்க, சீக்கிரம் ஒரு பொடி சட்டுன்னு வீட்டில் சட்னி அரைக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் ஒரு பொடி நுணுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து நுணுக்க போகிறேன், பொடி பண்ண போகிறேன். பார்த்துக்கலாம், பார்க்கலாம் வாங்க. சின்ன கப்பால் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் கொஞ்சம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள், ஒரு பத்து காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஒரு நாலு பூண்டு பல். இப்போ வந்து வறுத்துக்கலாம் வாங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிப்போம். கட்டி பெருங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதிலே இந்த ஒரு கப்பு கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். அடுத்தது உளுந்து போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து ஒரு கப்பு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காஞ்ச மிளகா வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த காஞ்ச மிளகா,
அம்மா, எனக்கு மீட்டிங் இருக்குது, நீங்கள் அப்புறம்.
மிளகு ஒரு ஸ்பூனு, எல்லாத்தையுமே அப்படியே ஒன்றா போட்டுக்கலாம். எள், இது எல்லாத்தையுமே போட்டுக்கங்க. பூண்டு இரு வரேன் இரு. இப்போ வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா இப்போ வந்து அடுத்தது மிக்சியில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ மிக்சியில் நல்லா நம்ம போட்டு இப்போ அரைச்சி எடுத்துப்போம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும். நான் பாருங்க, இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதுக்கு.